கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 28:13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அல்லேலூயா. இங்கே அழகாக சொல்கிறாரு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிட்டுனா இரக்கம் பெறுவான்னு சொல்லி. இங்கே நான் பார்க்குறோம், தன் பாவத்தை மறைத்து அறிக்கை செய்யாமல் போன அனனியா சப்பீராளுடைய முடிவை குறித்து பார்க்குறோம். புதிய ஏற்பாட்டில் முதல் நூற்றாண்டு சபையார் தங்களுக்கு உண்டான நிலம், சொத்து எல்லாத்தையும் விற்று அப்போஸ்தலருடைய பாதப்படியில் வைத்து சகலத்தையும் பொதுவாக வைத்து அனுபவித்தாங்க. அதை கேள்விப்பட்ட அனனியா சப்பீரா தங்களுடைய சொத்தை விற்றுட்டு ஒரு பங்கை வஞ்சித்து வச்சு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அங்கே பார்க்குறோம், பேதுரு அனனியா கிட்ட கேட்குறார், நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்தாவினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதுன, நீ மனுஷனிடத்தில் இல்லை தேவனிடத்தில் பொய் சொன்னாய். சொன்ன உடனே பாருங்கள், அவன் விழுந்து ஜீவனை விட்டான். சரி, இது அறியாமல் ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு பிறகாரு அவருடைய மனைவி சப்பீராள் வர நடந்தது அறியாமல் பேதுரு கேட்குறாரு, நிலத்தை இவ்வளவுக்கு தான் விற்றீங்களாமா, எனக்கு சொல்லு. அவள் ஆமாம் இவ்வளவுக்கு தான் சொல்லி. பேதுரு சொல்கிறாரு, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதுக்கு நீங்கள் ஒருமனப்பட்டது என்ன? உன் புருஷனுடைய அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசற்படி வந்திருக்குது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் சொன்னாங்க. உடனே அவனுடைய பாதப்படியில் விழுந்து ஜீவனை விட்டாள். பாருங்கள், தன் பாவத்தை மறைத்த அனனியா சப்பீராள் வாழ்வடையில் மரித்து போனாங்க. ஆனால் தன் பாவத்தை அறிக்கை செய்த சகேயுவை பற்றி பார்க்குறோம். அவன் சேல் டேக்ஸ் ஆஃபீஸர், லஞ்சம் வாங்கியிருப்பான். ஆண்டவர் அவனை சந்தித்த பிறகு அவன் தன் பாவத்தை அடக்கி வைக்க முடியல. சொல்கிறான், நான் யார் இடத்துல ஆகிலும் அநேகமாக வாங்கினது உண்டானால் நாலு அத்தனையாக நான் என்ன பண்ணிடுறேன், திரும்ப செலுத்துகிறேன்னு சொல்லி தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டார். ஆண்டவர் சொன்ன, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஆகவே இன்றைக்கு நாம கூட நம்முடைய பாவத்தை மறைச்சி வைக்காமல் அறிக்கை செய்து விட்டு விடுவோம். சகேயுவை போல விட்டு விட்டாக்க நம்ம வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நாங்கள் அன்றைய அனனியா சப்பீராளை போல அல்ல, சகேயுவை போல தன் பாவத்தை நாங்கள் அறிக்கை செய்து விட்டுட்டு, ஆண்டவரே வாழ உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.